ஷபாஷ் புளுசட்டை மதிமாறன். கடைசியாக ஒரு சனிக்கிழமை உங்களை பயங்கரமாக திட்டிட்டு காரி துப்பிட்டு இனிமேல் யூடியூபுக்கே வரமாட்டேன்னு சொல்லிட்டு போனேன். மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை ஒரு கல்யாணம், அதுவும் குடைவரை கோயிலில் கல்யாணம். மனசு வரல, அதில் போய் லைவ் பண்ணிட்டு இருந்தேன். என் கோபம் அவ்வளோதான். அது மாதிரி இப்போ உங்கள் ரிவ்யூ கொஞ்சம் தான் பார்த்தேன். கீழே அவங்களோட அடிப்பொடிகளோட இதை கமெண்ட்டை பார்த்தேன். சரி பிள்ளை நல்லா தான் சொல்லியிருக்காங்க, அதே மாதிரி தொடருங்கள் தயவு செய்து. இவ்வளோ நாள் நீங்கள் என்னெல்லாம் பண்ணிட்டீங்களோ ஓகே, இனிமேயாவது ஒரு படத்தை கரெக்டாக ரிவ்யூ பண்ணுங்கள். அந்த படத்தில் தவறுகள் இருந்தால் சுட்டி காட்டுங்க, அந்த படத்தில் நல்ல விஷயங்கள் இருந்தால் அதையும் சுட்டி காட்டுங்க. ரெண்டையுமே சுட்டி காட்டி ஒரு தராசை கையில் பிடிச்ச மாதிரி நினச்சி பண்ணுங்கள், சரிங்களா? வாழ்த்துக்கள். இனிமேல் இதே மாதிரியே இருங்க, மாற்றி இருக்காதீங்க. நம்மளை நெகட்டிவ் உங்கள் மேலே ஒரு பிரியம் வந்துருச்சு எல்லா பயபுள்ளைகளுக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் நார்மலாக நல்லா இருக்குன்னு சொன்னால் கூட அதை ஏற்றுப்பாங்க. எப்படியோ உங்களை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் உங்களை பின்தொடர்பவர்கள் வந்து குறைய மாட்டாங்க எப்பயுமே, சரிங்களா? எங்களுக்கு திருப்தியாக இருக்குது. இந்த மனுஷன் பண்ணுற ரிவ்யூக்கு அதான் வேல்யூபிளாக இருக்குது, அந்த ஆள் வாங்குகிற காசுக்கு வேல்யூபிளாக இருக்குது அப்படின்னு எங்களுக்கு ஒரு திருப்தியாக இருக்குது, சரிங்களா? வாழ்த்துக்கள். வடக்குப்பட்டி ராமசாமி நானே நினச்சேன் ஃபஸ்ட்லேயே, ஏன்னா அந்த காமெடி பார்த்தேன். கவுண்டமணி வந்து கடன் கொடுத்துருப்பாரு, அந்த பணம் வராமே இருக்கும். அப்போ வந்து யார்கிட்டயே கேட்பார், அவர் சொல்லுவார், ஜோசியர்கிட்ட கேட்பாரா என்னன்னு தெரில, நரி மூஞ்சில் முழிங்கவும் உன் வீட்டிலே இருக்குன்னு சொல்லவும் செந்தில் மூஞ்சில் முழிச்சிட்டு முழிச்சிட்டு போவார். கடைசியில் பாருங்கள், நான் கூட போட்டேன் உதயநிதியை நிறையா போட்டிருந்தேன். உதயநிதி தான் இந்த பிரச்சனையை ஆரம்பிச்சு விட்டது. இவங்க தாங்க எல்லா வேலையும் பண்ணுறாங்க, பண்ணிவிட்டு அப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரி நடிச்சிட்டு போயிடுறாங்க, எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்ட்டு. நரி மூஞ்சில் முடிச்சது நல்லா வேலை செய்யுது. கடைசியில் எல்லோரும் படம் நான் நினச்சேன் கண்டிப்பாக ஏதாவது ஒரு மாதிரி நல்லா இருக்கும், ஒரு விஷயம் இருக்கும் அப்படின்ட்டு. அது கரெக்டாக தான் போயிடுச்சு. நம்ம பெரியாரை வந்து இப்போ யாரெல்லாம் பெரியார் என்ன கொள்கையை கடைப்பிடிக்கிறோம் பெரியாரிஸ்ட்டு அப்படிலாம் சொல்கிறாங்கன்னா அவங்கெல்லாம் திட்டு பசங்க. அவங்க சொந்த குணத்தை வந்து பெரியார் குணம்னு சொல்லி நம்மள்கிட்ட ஏற்றிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கானுங்க, சரிங்களா? பெரியாருக்கு பிடிக்காத நிறையா விஷயத்த அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் பெரியாரிஸ்ட்டு உண்மையாக அதுன்னு பியூர் பெரியாரிஸ்ட்டுன்னு யாருமே கிடையாது. தன்னோட திமிருத்தனத்தை வெளியே காட்டுறதுக்கு நான் பெரியாரிஸ்ட்டுன்னு சொல்லிக்கிறாங்க, சரிங்களா? அதனால் பெரியாரிஸ்டெல்லாம் கண்டுக்காதீங்க. பெரியாரை வேணால் போய் படிங்க, பெரியாரை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. பெரியாரிஸ்ட் எவனையுமே கண்டுக்காதீங்க. சரி, அவ்வளோதான்.
கண்கள் ஏதோ தேட கனவாட நெஞ்சம் தானே பாட பறந்தோட.